வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச சேனைக்கிழங்கு தேங்காய் பால் கறி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கு. முழுக்க முழுக்க சேனைக்கிழங்கு தேங்காய் பால்லே வேக வச்சு செய்கிறனால இந்த கூட்டு ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதாகவும் சத்துக்கள் நிறைஞ்சதாகவும் இருக்குங்க. வாரத்தில் ஒரு முறை நம்ம வீட்டில் இந்த கூட்டு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து உடல் சூட்டை தணிக்கிறதை காட்டுங்க. வயிற்றுப்புண், வாய்ப்புண், மூல நோய் பிரச்சனையெல்லாம் சரி செய்யறதுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. சூடான சாதத்து கூட இந்த தேங்காய் பால் கறி கூட்டு சேர்த்து நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. சேனைக்கிழங்கு பால் கறி கூட்டுக்குங்க. பெரிய சைஸில் அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு 400 கிராம் பக்கம் சேனைக்கிழங்கு சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்துங்க. கருத்து போகாமல் இருக்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ முதல் பால் ரெண்டாவது பால் எடுத்துக்கலாங்க. இது இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 150 ml தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சது தனியாக முதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது பால்னு எடுத்து வச்சுக்கிட்டா உங்களுக்கு பால்லையே வேக வைக்கிறனாலேங்க அந்த தண்ணித்தன்மை உங்களுக்கு சரியாக இருக்கும். திக்கான தேங்காய் பால் கடைசியில் தாங்க ஊற்றணும். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுங்க. இது மூணாவது தேங்காய் பால் எடுத்ததையும் ரெண்டாவது தேங்காய் பால் கூடயே வடித்து சேர்த்துக்கிறேங்க. மொத்தம் ஒரு 500 ml தேங்காய் பால் வர மாதிரி பார்த்துக்கணுங்க. ஏன்னா தேங்காய் பால்லையே இந்த சேனக்கிழங்கு வேக வைக்கிறதுனால உங்களுக்கு இந்த தேங்காய் பால் வந்து நம்ம ஒரு 500-600 ml வர மாதிரி பார்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ தாளிக்க ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் கடலெண்ணெய், ஆயில்லையும் கூட இதை தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட 25லேருந்து 30 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கிக்கலாங்க. இது கூடவே பெரிய பல் பூண்டு 8 எண்ணம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன பல் பூண்டுன்னா 10-15 எண்ணம் எடுத்துக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ பூண்டு பல்லையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட அதிகமாக சின்ன வெங்காயம் பூண்டு பல்லெல்லாம் சேர்த்து செய்யறதுனால இந்த பால் கறி கூட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கோங்க, அதுதான் மருத்துவ குணம் நிறைஞ்சது. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு சேனக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு ரெண்டாவது பால் மூணாவது பால் எடுத்து வச்சதை ஊற்றிக்கலாம். ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் மூணாவது எடுத்த தேங்காய் பால் சேர்த்துட்டுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அரை வேக்காடு பக்கம் நல்லா வரட்டும். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதில் காரம்னு பார்த்தா மிளகுத்தூள் மட்டும்தான். விருப்பப்பட்டவங்க ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேனக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்குங்க. 20லேருந்து 25 நிமிஷம் பக்கம் ஆகும். ஒரு 10 நிமிஷம் பக்கம் வேக வச்சுருக்கேங்க. ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா வெந்து இந்த தேங்காய் பாலெல்லாம் சுண்டி வரட்டும். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு முதல் எடுத்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
சேனக்கிழங்கு ஒரு 90% நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், சேனக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, மாவு மாதிரி ஒரு 90% நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ முதல் தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ முதல் தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. சேனக்கிழங்கு தேங்காய் பால் கறி கூட்டு தயாராகிடுச்சு. இது கூட கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். சேனக்கிழங்கு வந்துங்க நம்ம சாப்பிடும்போது ஒரு சில கிழங்கு வேக வச்சதில் அரிப்புத்தன்மை எடுக்கும்பாங்க. அதுக்கு புளி சேர்த்து வேக வச்சா அரிப்புத்தன்மை எடுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் தேங்காய் பால் சேர்த்து வேக வைக்கிறனாலங்க அரிப்புத்தன்மை எடுக்காது. புதுசாக சேனக்கிழங்கு செய்கிறவங்களுக்குங்க புது சேனக்கிழங்கு எடுத்து நம்ம சமைக்கும்போது அது நறுக்கும் போது கையில் சில அரிப்புத்தன்மை ஏற்படும். அப்போ நம்ம தேங்காய் எண்ணெயை தடவிட்டு அந்த சேனக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுட்டு வேக வைக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச சேனக்கிழங்கு தேங்காய் பால் கறி கூட்டு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.